It's Saturday morning. Voice வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவுமே மோசமாக தாங்க இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. டூ த்ரீ டேஸாக நல்ல ஃபீவருங்க. பட் இருந்தாலும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய சேனல் ஃபைவ் மில்லியன் வியூஸை தாண்டி போனதுக்காக என்ன அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக வந்து ரொம்ப நாளாக நான் கார்ட்டில் போட்டு வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். பர்ஜ்னரோட ஃப்ரை பேன் தாங்க என் ஹஸ்பண்டும் என் குழந்தைங்களும் வந்து சர்ப்ரைஸாக எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க இந்த ப்ராடக்டை வாங்கி கான்ஃபிடென்சிலாக வந்து பேக் பண்ணி கிஃப்ட் பேக் பண்ணி எனக்கு கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. பட் வந்து டெலிவரி வந்து டைரெக்டாக என் கைக்கே கொடுத்துட்டாங்க. கிஃப்ட் பேக்கிங் பண்ணலினாலும் பரவாயில்லைங்க, நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பொருள் வந்து என் கைக்கு வந்து சேர்ந்துருச்சு. இந்த ஃப்ரை பேன் பற்றி சொல்லணுன்னா ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியலுங்க. நல்லா வந்து ஒரு ஹெவியான பாட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதுங்க. நல்லா லாங் ஹேண்டில்ஸ் இருக்கிறங்காட்டிக்குங்க கைக்கு வந்து அவ்வளோவா ஹீட் படாது. ஸோ ஓவராலாக இந்த ஃப்ரை பேன் வாங்கலான்னா தாராளமாக வாங்கலாங்க. ஏன்னா இது ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோடு வருது.